மகா மந்திரியாரே, இது உங்களோட வாய்ப்பு. பகடைய உருட்டுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா மகாராஜா, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் இந்த பகடையை உருட்டுவேன்.
அனுமதி தரேன்.
எண் இரண்டு. மகா மந்திரியாரே, உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நல்லா கவனிங்க. ஒரு பெண்ணின் திருமணத்திற்காக அவளது சகோதரன், அப்பா மற்றும் அம்மா சில ஆண்களை தேர்ந்தெடுத்தார்கள். அவர்களில் எந்த ஒருவர் அந்த பெண்ணை திருமணம் செய்ய போகிறார் என்பதுதான் கேள்வியாக இருந்தது. அதை அந்த பெண் முடிவு செய்வதற்கு முன்பாகவே ஒரு ராட்சசன் அந்த பெண்ணை கடத்திச் சென்று விட்டான். அவள் பெற்றோராலும் சகோதரனாலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்கள் அந்த பெண்ணை ராட்சசனிடமிருந்து காப்பாற்ற முடிவு செய்தார்கள். முதல் ஆண், அவனுக்கு பறக்கும் சக்தி இருந்தது. இரண்டாம் ஆணுக்கு திசைகள் பற்றி தெரியும். பிறகு மூன்றாவது ஆண் வில் வித்தையில் சிறந்த வீரனாக இருந்தான். முதல் ஆண் இவர்கள் அனைவரையும் கூட்டி பறந்து சென்றான். இரண்டாவது ஆண் அந்த ராட்சசன் இருக்கும் திசையை கூறினான். பின்பு மூன்றாவது ஆண் தனது வில் வித்தையினால் அந்த ராட்சசனை கொன்றுவிட்டான். இப்பொழுது உங்களுக்கான கேள்வி, அந்த மூன்று ஆண்களில் யாரை அந்த பெண் திருமணம் செய்வார்? உங்களுக்கான நேரம் இப்பொழுது ஆரம்பிக்கிறது.
அது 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 வந்து
மகாராஜா ரிப்புதமன் அவர்களே, தவறான விடை சொன்னா என்ன ஆகும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த விளையாட்டின் விதிமுறைப்படி மகா மந்திரிக்கு பதிலா கேள்விக்கான பதில நான் உங்ககிட்ட சொல்லட்டுமா? நான் இவருக்கு பக்கத்துல தான் இருக்கேன். நீங்க எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா
நீங்க சொல்லலாம் பண்டிதர் ராமகிருஷ்ணா. ஆனா நீங்க சொன்னீங்கன்னா பகடையில இருக்கிற புள்ளிகள்ல பாதி புள்ளிகள் தான் உங்களுக்கு கிடைக்கும். பரவாயில்லையா?
நான் ஏத்துக்கிறேன்.
அப்படின்னா நீங்க ஒரு அடிதான் முன்னாடி போக முடியும். உங்களுக்கான நேரம் இப்பொழுது ஆரம்பிக்கிறது.
முதல்ல இருந்த ஆண் அவனுடைய சக்தியால எல்லாரையும் அங்க கூட்டிட்டு போனான். ரெண்டாவது ஆண் அவனுக்கு இருக்கிற சக்தியால ராட்சசனுடைய திசையை சரியா சொன்னான். அப்புறம் மூன்றாவது ஆண் அவனுடைய வில்வித்தை சக்தியினால அந்த ராட்சசனை அழிச்சான். மகாராஜா ரிப்புதமன், வேதங்கள்லயே எழுதியிருக்கு, ஒரு குடும்பத்துடைய முக்கியமான அப்பாவோ இல்ல சகோதரனோ தான் அந்த குடும்பத்துடைய பாதுகாப்பை ஏத்துக்க முடியும்.
அவங்க தேர்ந்தெடுத்த முதல் மற்றும் ரெண்டாவது ஆண் எல்லாரும் பறந்து போறதுக்கும் அப்புறம் சரியான திசையில ராட்சசன் இருக்கிற இடத்துக்கும் போக முடிஞ்சது. இது அப்பா மற்றும் சகோதரனுக்கான பொறுப்பு. ஆனா மூன்றாவது ஆண் தான் அந்த ராட்சசனை அழிச்சு தன்னுடைய சக்தியினால அந்த பெண்ணுடைய வாழ்க்கையை காப்பாத்திருக்கான். அதுதான் வேதங்கள்ல இருக்கிற ஒரு கணவனுக்கான பொறுப்பு. அப்புறம் அந்த காரணத்துக்காகவே அந்த பெண் அந்த மூணாவது ஆணை தான் திருமணம் செஞ்சுக்கணும்.
சரியான பதில் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
நீங்க இப்ப ஒரு அடி முன்னாடி போகலாம். பண்டிதர் ராமகிருஷ்ணா, இது உங்களோட வாய்ப்பு. இப்போ பகடையை உருட்டுங்க.
ஆறு.
ராமா, இந்த ஆறாவது எண் தொடர்ந்து வரத நிறுத்தல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டாம். உங்களுக்காக ஒரு சவால் இருக்கிறது. இத பாக்குறப்போ இந்த புத்தகத்துக்கே உங்களை பத்தி தெரிஞ்சிருக்கு போல. உங்களுக்கு சவால்னா ரொம்ப பிடிக்கும்னு.
<laughs>
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு இதுல கொடுக்கப்பட்டிருக்க சவால் என்னன்னா, இந்த அறை மொத்தத்தையும் கொடுக்கப்பட்ட நேரத்துல ஒரே ஒரு பொருளால நிரப்பணும்.
வாய்ப்பே இல்லை. இது விசித்திரமான சவாலா இருக்கு.
மகாராஜா, இதுதான் உண்மையான சவாலுங்கிறது. பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கான நேரம் ஆரம்பிக்கிறது.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்ப நான் இந்த இடத்துல இருந்து கீழே விழுந்துராம நகர்ந்து இங்கிருந்து போயிட முடியுமா?
முடியும் பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கான நேரம் இப்பொழுது ஆரம்பிக்கிறது.
மகாராஜா ரிப்புதமன், நான் உங்க சவாலை நிறைவேத்திட்டேன்.
பண்டிதர் ராமகிருஷ்ணரே, நீங்க தான் எதுவும் செய்யலையே. நீங்க அங்க போய் வெறும் தீப்பந்தம் தான் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இதுல எப்படி சவால் நிறைவேறும்?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, இந்த இருட்டறையை நீங்க வெளிச்சத்தால நிரப்பி இருக்கீங்க. உங்க சவால்ல ஜெயிச்சிட்டீங்க. திரும்ப உங்களுக்கான இடத்துக்கு போகலாம்.
ரொம்ப அருமை, ரொம்ப அருமை பண்டிதர் ராமகிருஷ்ணா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க ஆறு அடி முன்னாடி போகலாம்.
அந்த வெள்ளை துணிக்கு பின்னாடி இருக்கிற பொருளை நிச்சயமா நான் பார்த்தே தீருவேன்.
மகாராஜா ரிப்புதமன், நான் என்னுடைய புள்ளிகளை மகாராஜாவுக்கு கொடுக்கலாமா?
ஷால்தா, நான் பார்க்கட்டுமா? நான் போய்
வேண்டாம், வாய மூடு.
இந்த சின்ன பையன் என்ன சொல்றா சாரதா தேவி?
நான் சின்ன பையன் இல்ல, நான் பெரிய ஆம்பளை.
மன்னிச்சிருங்க ஷூர்வீர் தேவி அவர்களே. சின்ன பையன் ஏதோ தெரியாம பேசிட்டான். வாய மூடு குண்டுப்பா.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, வாங்க. உங்களோட இந்த மென்மையான சருமத்தோட ரகசியம் என்ன? நீங்க இதுக்காக ஏதாவது மருந்து பயன்படுத்துறீங்களா?
நானா? இது வெறும் கடலை மாவு அப்புறம் சந்தனமும் தான். என்ன மகாராணி சின்னாதேவி?
ஆமா ஆமா, உண்மையாதான்.
அப்ப நானும் இனிமேல் கடலை மாவும் சந்தனமும் பயன்படுத்த ஆரம்பிக்கிறேன். அப்பதான் என்னோட சருமமும் உங்களோட சருமம் மாதிரி மென்மையா இருக்கும்.
நல்லது. போலாமா? வாங்க.
போலாம்.
எனக்கு என்னமோ ராணி ஷூர்வீருக்கு ராணி திரும்பலம்பாவ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
வாய் மூடு. போ.
உங்களுக்கு அப்படி செய்யறதுல தான் விருப்பமா?
ஆமா.
அப்படி செஞ்சா நீங்க போட்டியில இருந்து விலகிடுவீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா.
மகாராஜாவோட விஷயம்னு வந்துட்டா ஒரு சேவகன் தன்னுடைய சந்தோஷத்தை பத்தி யோசிக்க மாட்டான். அதுதானே தர்மமும் கூட மகாராஜா.
உங்க விருப்பம் அப்படியே நடக்கட்டும் பண்டிதர் ராமகிருஷ்ணா. மகாராஜா கிருஷ்ணதேவராயரே, நீங்க ஆறு அடி முன்னாடி வரலாம்.
பண்டித ராமகிருஷ்ணா,
பண்டிதர் ராமகிருஷ்ணா,
மகாராஜா, பண்டித ராமகிருஷ்ணா, இப்படி மகாராஜா, இந்த விளையாட்டை நம்ம இதோட நிறுத்திக்கலாம் மகாராஜா.
மகாராஜா, இந்த கேள்விதான் உங்களுக்கான கடைசி கேள்வி. ஒருவேளை நீங்க இதுக்கு சரியான பதில் சொன்னா அந்த பொருளை நீங்க அடைய முடியும், வெற்றியாளராகவும் ஆக முடியும். அப்படி இல்லைன்னா நீங்க தோத்துடுவீங்க. மகாராஜா, பகடைய உருட்டுங்க.
மூணு விழுந்திருக்கு. மகாராஜா கிருஷ்ணதேவராயரே, இந்த புத்தகம் உங்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறது ரொம்ப விசித்திரமான ஒரு கேள்வியா தான் இருக்கு. கொஞ்சம் கவனமா கேட்டுக்கோங்க. உங்களுக்கான கேள்வி, அடைமழை வரும்பொழுது ஸ்ரீதர் முடியார் தனது வீட்டை விட்டு வெளியே வருகிறார். ஆனால் மழையிலிருந்து தப்பிக்க தன்னிடம் குடை ஏதும் இல்லை, ஒரு தலைப்பாகை கூட கிடையாது. அப்படி இருந்தும் அவர் உடலில் இருக்கும் ஒரு தலைமுடி கூட அந்த மழையால் சிறிதும் நனையவில்லை. அது எப்படி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு மகாராஜா? உங்களுக்கான நேரம் இப்பொழுது ஆரம்பிக்கிறது.
இருங்க, என்ன சத்தம் அது? வா வா பண்டித ராமகிருஷ்ணா, பாருங்க பாருங்க பாருங்க, தலை சிறந்த புத்திசாலி பண்டிதர், அறிவு ஜீவி, விஜயநகர சாம்ராஜ்யத்தோட அஷ்ட திக்கஜ் பண்டித ராமகிருஷ்ணா மகாராஜா ரிப்புதமனோட கேள்விக்கு தவறான பதில சொல்லி இங்கேயே வந்துட்டார். <laughs>
மகாராஜா சீக்கிரம் சொல்லுங்க, உங்களுக்கான நேரம் முடிய போகுது.
குடை இல்லாம, தலைப்பாகை கூட இல்லாம அடைமழை பெய்துமே அவருடைய ஒரு முடி கூட நனையவே இல்லையா? அது எப்படி சாத்தியமாகும்? பதில் கிடைச்சிருச்சு. ஸ்ரீதர் முதியவருக்கு ஒரு முடி கூட கிடையாது. அவருடைய தலை மொட்டை. அதனால தான் அவருக்கு ஒரு முடி கூட நனையல.
சரியான பதில் சொன்னீங்க மகாராஜா. மகாராஜா, இப்ப மூணு அடி முன்னாடி அந்த பொருளை நோக்கி நீங்க போகலாம்.
மகாராஜா, இந்த ஆசனம் உஜ்ஜயினோட சிம்ஹாசனம், நியாயத்தின் அடையாளம், வீரத்தின் மறு உருவம், ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா மகாராஜா விக்ரமாதித்தர் அவர்களின் சிம்ஹாசனத்தோட நகல்தான் இது.
மகாராஜா அங்க தனியா இருக்காரு.
அட அட பண்டித ராமகிருஷ்ணா, ஆ எங்க போற? ஏய் சொல்லிட்டு போ. பண்டித ராமகிருஷ்ணா, எங்க போற? பண்டித ராமகிருஷ்ணா, பண்டித ராமகிருஷ்ணா, பண்டித ராமக்கு
குருவே வணக்கம்.
வணக்கம் குருஜி.
மாட்டிக்கிட்டோம், நல்லா மாட்டிக்கிட்டோம். ஐயோ. வணக்கம் மகாராணி திருமலாம்பா அவர்களே. வணக்கம் மகாராணி சின்னாதேவி. வணக்கம் மகாராணி சூர்வீர்.
வணக்கம்.
குருவே, உங்க உங்களுக்கு என்னதான் ஆச்சு?
குருவே, உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்களுக்கு எதுவும் ஜீரணமாகலையா?
எங்களோட குரு உங்ககிட்ட சொல்ல வேணாம்னு கேட்டுக்கிட்டாரு.
அது என்னன்னா அவரு விழுந்துட்டாரு.
என்னது, விழுந்துட்டீங்களா?
ஆமா, விழுந்துட்டேன். அப்புறம் எந்திரிச்சிட்டேன்.
ஆனா குருவே, நீங்க எப்படி விழுந்தீங்க?
அது
அத நான் சொல்றேன்.
அத நானே சொல்றேன். நான் உங்களுக்கு விவரமா சொல்றேன் மகாராணி சின்னாதேவி. இப்ப எனக்கு நேரம் இல்ல, நான் கிளம்பட்டுமா? நன்றி.
நன்றி.
வாங்க.
மகாராஜா, எனக்கு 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 ஒன்றும் ஆகல மகாராஜா. நான் நல்லா இருக்கேன். எனக்கு எனக்கு நல்லா தெரியும். என்ன காணும்னு நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க. வருத்தப்பட்டதுக்கு ரொம்ப நன்றி மகாராஜா. ஆனா இதுக்கு மேல நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான்
அப்ப உள்ள இருந்த பொருள் இந்த சிம்மாசனம் தானா?
அது ஒன்றும் சாதாரண சிம்மாசனம் இல்ல பண்டித ராமகிருஷ்ணா. இது ராஜா விக்ரமாதித்தன் சிம்மாசனத்தோட இன்னொரு நகல்.
மகாராஜா, உங்களுக்கே நல்லா தெரியும், நம்மளோட சம்பிரதாயப்படி உண்மையான ஆசனமும் சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுரும். ஆனா இந்த நகலும் கூட ஒன்னும் குறைஞ்சது கிடையாது. இந்த நகல்ல கூட யாராலையும் அமர முடிஞ்சதில்லை.
ஏன் அப்படி?
அது ஏன்னா மகாராஜா, இந்த சிம்ஹாசனத்துல உட்கார்ற அளவுக்கு தகுதி இருக்கிறவங்க யாரும் இல்ல. மகாராஜா, இந்த சிம்ஹாசனத்துல உட்காரணும்னா அந்த நபருக்கு முப்பத்தி ரெண்டு வகையான குணங்களும் இருக்கணும்.
முப்பத்தி ரெண்டு குணங்கள்.
ஆனாலும் முப்பத்தி ரெண்டு குணங்கள் இருக்கிற ராஜா இன்னும் இந்த உலகத்துல பிறக்கவே இல்லை.
மகாராஜா ரிப்புதமன் அவர்களே, இதை கேட்டா நிச்சயம் நீங்க சந்தோஷப்படுவீங்க. முப்பத்தி ரெண்டு குணங்கள் இருக்கிற இந்த சிம்மாசனத்துல உட்கார தகுதி உள்ள ராஜா ஏற்கனவே பிறந்தாச்சு. வேற யாரும் இல்ல, அது நான் தான்.
மன்னிக்கணும் மகாராஜா, அது
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
ம் ம்
மகாராஜா ரிப்புதமன் அவர்களே, நான் விஜயநகரத்துடைய அரசர் கிருஷ்ணதேவராயர். நான் எப்பவுமே அரச கடமைகளை பின்பற்றி தான் இருக்கேன். எத்தனையோ முறை என் உயிரை பணைய வச்சும் கூட நான் என் கடமையை செஞ்சிருக்கேன். எந்த தயக்கமும் இல்லாம. விஜயநகர ராஜ்யத்தோட அரசவை அதோட நியாயத்திற்கு பிரசித்தி பெற்றதாகும். என்னுடைய ராஜ்யத்து மக்கள் ரொம்ப ஒழுக்கத்தோட தான் இப்பவும் இருக்காங்க. அதனால நான் அரசர்க்கெல்லாம் அரசர், இந்த சிம்மாசனத்தில் உட்கார தகுதி பெற்றவனாவேன்.
நீங்க சொல்றத நானும் ஏத்துக்கிறேன். உண்மைதான், நீங்க பேரரசர் தான். ஆனாலும் இந்த கலியுகத்துல முப்பத்தி ரெண்டு குணங்கள் இருக்கிற ராஜா பிறக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. முப்பத்தி ரெண்டு குணங்களை விடுங்க மகாராஜா, கலியுகத்துல ஒருத்தர் இந்த ஆறு எதிரிங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதே பெரிய விஷயம்.
ஆறு விளக்குகள், பகடையிலையும் என் ஆறு விழுந்தது. ஆறு வாழைப்பழங்கள், ஆறு பறவைகள், கனவுலையும் ஆறு விசித்திர மனிதர்களை பார்த்தேன். இது எல்லாமே எனக்கு எச்சரிக்கையா வந்திருக்கு.
மகாராஜா, இதெல்லாம் தான் ஆறு எதிரிகள். காமம், ஆசை, கோபம், மோகம், போதை, பொறாமை. மகாராஜா, எப்படியாவது ஒரு தடவை நீங்க இந்த ஆறு எதிரிகளையும் தோக்கடிச்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த சிம்மாசனத்துல உட்கார்ற தகுதி உங்களுக்கு வந்துடும்.